இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான பணம் வரக்கூடிய நாட்கள். அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் முயற்சிகளில் வெற்றி வாய்ப்பை மட்டுமே நீங்கள் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேலை தொடர்பான ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை பின்ன வந்து திருமணம் தொடர்பான ஒரு முயற்சி, குழந்தைகளை வந்து ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு கரெக்டான ஸ்கூலை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும், இப்படி பலவிதமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் மட்டுமே உங்களுக்கு தேடி வரணும் அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள். சிவபெருமானுக்கு வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். சிவபெருமான் சன்னதியை வந்து ஐந்து முறை சுற்றி வந்து வழிபட்டீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். டபுள் ஒன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். பரணி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நான் படிப்பு சார்ந்த சில முயற்சிகளை இறங்கிட்டு இருக்கேன். படிப்பில் வந்து பெரிய லெவலில் நான் போகணும், ஒரு பிஹெச்டி படிக்கணும், அதுக்கு மேலே வந்து பெரிய லெவலில் நான் போகணும், நான் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் நான் போய் வேலைக்கு சேரணும், நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து எனக்கு சேலரி கிடைக்கணும், இந்த அளவுக்கு வந்து பலவிதமான முயற்சிகள் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த முயற்சிகள் வந்து வெற்றி வாய்ப்பை மட்டுமே நான் பார்க்கணும் அப்படின்னா இந்த வாரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் அம்மன் வழிபாடுக்கு வந்து அம்மன் கோவிலுக்கு போய் குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். தினசரி நெத்தியில் வச்சுட்டு போங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் இருபத்தி மூன்று, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துலேயும் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன், அங்கே அங்கே உயர் பதவிக்கு வந்து நான் போகணும், அதற்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா இதற்கு ஒரு பக்கபலம் வந்து நான் சேர்க்கணும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் முருகப்பெருமான் கூட நின்று வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே உங்களுக்கு அள்ளி தருவார். முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க, இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. முருகப்பெருமான் சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து மனமுருக வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர் பதவிகள் என்னங்க, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, எல்லா முயற்சிகளையுமே வெற்றி வாய்ப்புகள் மட்டுமே அள்ளித் தருவார் முருகப்பெருமான். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை செஞ்சாலும் சரிதாங்க, எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.